இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை தாமரை விதையில செய்வாங்க. இதை மக்கானானும் சொல்லுவாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க தாமரை விதைகளை போட்டுக்கலாம். இது நல்லா வறுபடணும். நல்லா அந்த கிறிஸ்பி சவுண்டே நம்ம கேட்குற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கூடவே கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு வெள்ளை மிளகு அரைச்சி ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கருப்பு மிளகு போட வேணாம். உங்களுக்கு கருப்பு மிளகு போட்டு கொடுக்கறதுனாலும் நம்ம அரைச்சி போட்டு கொடுக்கலாம். வெள்ளை மிளகுல காரம் இருக்காது, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பாக்ஸில் பேக் பண்ணிக்கலாம். குட்டி பையனுக்கு மக்கானா தான் இன்றைக்கி நான் கொடுத்து விடுறேன். அது கூடவே ரெண்டு பேரிச்சம்பழமும் கொடுத்து விடுறேன். இவருக்கு கொட்டை எடுத்துட்டு தான் நான் கொடுப்பேன், ஏன்னா ஒரு ஆர்வத்தில் சாப்பிட்ருவார். அதனால் ரெண்டு பேரிச்சம்பழம், கொஞ்சமாக கருப்பு உலர் திராட்சை, அது ரொம்ப நல்லது கருப்பு உலர் திராட்சை, அதை நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். அது கூடவே ரெண்டு அத்திப்பழமும் கொடுத்து அனுப்புகிறேன். இதுதான் குட்டி பையனோட இன்னைக்கு ஸ்நாக்ஸு இதான் கொடுத்து விட்டேன். உங்கள் குட்டி பையனுக்கு உங்கள் குட்டி பொண்ணுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்லாம் எது எதோட காம்பினேஷன் நல்லா இருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நானும் அதே ட்ரை பண்ணி என் பசங்களுக்கும் கொடுத்து விடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.